இந்த Fengal புயல் வந்து கிட்டத்தட்ட கரையை கடந்து முடிக்க போகுதுங்க. 5:30 போல் கரையை கடக்க ஆரம்பிச்சது. பல மணி நேரங்கள் கடந்து 11:30 போல் கரையை கடந்து முடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மணி 12:30 பார்க்க போகுது நான் அந்த வீடியோ எடுக்கும்போது. பட் அஃபிஷியலாக எந்த ஒரு இதுலேயும் வந்து கரையை கடந்ததாக சொல்லலை. இன்னமும் கரையை கடந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதும் எந்த ஒரு நியூஸ் சேனலாக இருந்தாலும் சரி அஃபிஷியல் சைட்ஸில் எதுலேயுமே வந்து பார்க்க முடியலை. இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு, இந்த புயல் என்னென்ன பண்ணியிருக்கு, எப்படி கடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். இன்றைக்கி வந்து புயல் வந்து கரையை கடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதனால பயங்கரமான மழையை புதுச்சேரியில் கொடுத்துருக்கு. திண்டிவனம் அங்கிட்டுன்னு எல்லா இடங்கள்லையும் மழையை கொடுக்குது. நம்ம அஃபிஷியலாக பார்க்கும்போது புதுச்சேரியில் கிட்டத்தட்ட 22 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தனியார் இதில் தனியாக பார்ப்பாங்கல்ல, தனியாரில் அவங்க சொல்கிறாங்க கிட்டத்தட்ட 30 சென்டிமீட்டர்லாம் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு. இன்னும் பார்த்தா இது 40 சென்டிமீட்டராக மாறலாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் அது எக்ஸாக்ட் நம்பர் இப்போதைக்கு அஃபிஷியலாக கொடுத்தது 22 தான். பட் எந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத இன்றைக்கி நைட்டு தான் நம்ம பொறுத்திருந்து நாளைக்கு தான் வந்து பார்க்கணும். சரி, இந்த மழையை விடுங்க, அங்கே மழை வந்து எப்படியும் பெஞ்சு தான் ஆகும். ஏன்னா அங்கே தானே புயல் கரையை கடந்துட்டுருக்கு கிட்டத்தட்ட. இன்றைக்கி சாயங்காலம் 5:30 போல் அதோட முனைப்பகுதி வந்து கடக்க ஆரம்பிக்குதுங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே அங்கே எப்படி இருந்திருக்குன்னா, காலையில் வந்து மழை பெஞ்சிருந்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த காற்று இருக்குல்லங்க, அந்த காற்று கடலை நோக்கி வந்து வீசியிருந்துருக்கு. காலையில் வாக்கிலெல்லாம் கடலை நோக்கி வந்து காற்று வீசியிருந்துருக்கு. மரங்கள் வந்து அப்பயே வந்தெல்லாம் விழுந்துருந்துருக்கு சில மரங்கள். இப்படி வந்து போய்கிட்டே இருக்குது. சாயங்காலத்துக்கு முன்னாடி, அதாவது புயல் கரையை கடக்கிறது முன்னாடியெல்லாம் ரொம்ப அமைதியாக இருந்திருந்திருக்கு. எந்த ஒரு காற்று மழை எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருந்திருக்கு. புயலுக்கு முன் அமைதிங்கிற மாதிரி. நான் இருக்கிற இடத்துலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா கஜா புயல் வந்து கரையை கடந்திருந்தது. எங்களுக்கு வந்து புயல் வந்து வரும் அப்படிங்கிறதே வந்து தெரியாதுங்க. ஏன்னா ரொம்ப அமைதியாக எந்த ஒரு மழையுமே இல்லாமல் அன்றைக்கி ஃபுல்லாக இருந்தது. எங்கே புயல் வரும் வரும்னு சொல்கிறாங்க, வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நைட் நேரத்தில் பயங்கரமான புயல் அடிச்சது. அவ்வளோ டேமேஜுங்க, நினச்சி பார்க்க முடியாத டேமேஜ் வந்து அப்போ ஏற்படுத்துனுச்சு. பல இடங்களில் சீட்டெல்லாம் வந்து ஏகப்பட்ட இடங்களில் தூக்கி வீசுனுச்சு. அந்த டேங்கெல்லாம் இருக்கும் இல்லைங்க, அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. ஐயோ, அரை கிலோமீட்ரு 1 கிலோமீட்ரு தாண்டியெல்லாம் போய் விழுந்துருந்துருக்கு. இது வந்து நான் வந்து வார்த்தைகளால் வந்து சொல்கிறேன்னு நினைப்பீங்க, ஆனால் அதெல்லாம் நடந்திருக்குங்கிறது தாங்க உண்மை. பட் அதெல்லாம் வந்து எந்த ஒரு வீடியோ கிளிப்பு இதெல்லாம் எடுக்க முடியாதுல்ல. ஏன்னா அந்தளவுக்கு அந்த காற்று வீசி இருந்துச்சு அப்போ நான் இருக்கிற இடத்துல. அதனால பல அந்த போஸ்ட் மரம் இருக்குல்லங்க, அதெல்லாம் வந்து சாஞ்சு விழுந்துச்சு. எவ்வளோ விழுந்துச்சு அப்படிங்கிறீங்க, ஏகப்பட்டது விழுந்ததுனால கரண்டே இல்லை. அதுக்கப்புறம் அந்த போஸ்ட் மரம்லாம் கொண்டாந்து ரொம்ப நாள் புதைச்சி அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்க. கடைசியாக ஒரு மாதம் கழிச்சு தான் எங்களுக்கு கரண்டே வந்துச்சுங்க. யோசிச்சு பாருங்கள். இப்போ அங்கே எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரில. அந்த புதுச்சேரிக்கு அங்கிட்டு எக்ஸாக்டாக எந்த இடத்துல கரையை கடந்ததுன்னு சொல்லலை. புதுச்சேரிக்கும் மாமல்லபுரத்துக்கும் இடையில கரையை கடந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க.
அங்கே எந்த அளவுக்கு புயல் வந்து ஸ்பீடாக அடிச்சுதா அப்படிங்கிறது தெரில. கிட்டத்தட்ட 80லேருந்து 90 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த காற்று இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அதை தாண்டி போணுச்சாங்கிறதும் தெரில. எக்ஸாக்ட் நம்பர் வந்து நாளைக்கு தான் சொல்லுவாங்க. 70 to 80 அடிச்சிருந்தாலும் சரி, 80 to 90 அடிச்சிருந்தாலும் சரி, நல்ல காற்றாக தான் இருந்திருக்கும். போஸ்ட் மரம் லேசாக இருந்தாலும் சரி, நிறைய போஸ்ட் மரம் விழுந்துருந்ததுன்னு வைங்களேன், அதுக்கு வந்து பல வேலைகள் இனிமே தான் ஈபியில் உள்ளவங்களுக்கும் வேலை இருக்குது. அப்புறம் மரங்கள் வந்து எங்கேயாவது விழுந்துருந்தது அப்படின்னா அதை அகற்றணும். ஏகப்பட்ட வேலைகள் நாளையிலேருந்து தான் இருக்க போகுது. இப்போ எந்த அளவுக்கு டேமேஜாக இருக்குங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நைட் நேரம் இல்லை, எந்த ஒரு மீடியாவும் அங்கே போய் வந்து பார்க்க முடியாது. ஏன்னா போனாங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து ஆபத்து. இப்போ அந்த அளவுக்கு வந்து புயல் அடிச்சுக்கிட்டு இருக்குது. பட் எக்ஸாக்ட் நம்பர் நாளைக்கு தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த புயல் 5:30க்கு கடக்க ஆரம்பித்தாலும் இந்த புயல் நகர்ற ஸ்பீடு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது இதுதான் கரை அப்படின்னா இங்கே முனைப்பகுதி வந்து கடக்க ஆரம்பிக்குது. ஆனால் இங்கே நகர்ந்து வருதுல்ல, அது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. 7 கிலோமீட்டரில் தான் வந்து நகர்ந்து வருது. முதல்ல 13 கிலோமீட்டர்லேருந்து நகர்ந்து வந்ததெல்லாம் கரையை தொட ஆரம்பித்ததுலேருந்து வெறும் 7 கிலோமீட்டரில் வந்து நகர்ந்து வருது. இதனால் பல இடங்கள்ல பயங்கரமான மழை வந்து கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்குது. அங்கே ஸ்லோவாக வந்துக்கிட்டே இருக்கா. 7 கிலோமீட்டர்னால் யோசிச்சு பாருங்களேன், அந்த புயல் அவ்வளோ பெருசாக இருந்திருக்கும், அந்த கண் பகுதியே அவ்வளோ பெருசாக இருந்திருக்கும். அது வந்து முனைப்பகுதியை தாண்டி இப்படி கரையை கடந்துக்கிட்டு இருக்கு. 80 கிலோமீட்டரில் காற்றடிக்குது அப்படின்னாலும் கரைப்பகுதியில் 80 கிலோமீட்டர் அடிக்குது அப்படின்னு வைங்களேன், அது உள்ளே போக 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 கம்மியாக இருக்கும். ஒரு 20 கிலோமீட்டர் உள்ளே போயிட்டு அப்படின்னா அந்த காற்று அங்கே வந்து ஸ்லோவாக இருக்கும் அந்த காற்று. இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பல மணி நேரங்கள் 5:30 கிடக்க ஆரம்பித்தது கிட்டத்தட்ட 8, 8:30 போல் தான் அதோட மையப்பகுதி கடந்து தான் வந்து சொல்லப்படுது. இப்படி 8 மணியை போல் மையப்பகுதி கடக்குது அப்படின்னா அந்த இடத்துலையும் பயங்கரமான காற்று வந்து இருந்திருக்கும். இப்படி அது கடந்ததுக்கு அப்புறம் அடுத்த வால் பகுதி, அதாவது செகண்ட் ஹாஃப் மாதிரி வால் பகுதியை கடக்க ஆரம்பிக்குது. அதுவும் பயங்கரமான ஸ்பீடில் தான் கடந்துருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் நான் தான் சொன்னேனே, இப்போ அங்கே யாரும் போய் பார்த்துருக்க முடியாது அப்படின்னு, நாளைக்கு தான் சொல்லுவாங்க. அந்த வால் பகுதியும் வந்து கிட்டத்தட்ட 10:30 போல் சொல்கிறாங்க, இன்னும் 1 மணி நேரத்தில் கடந்து முடிஞ்சிடும், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, 11:30 போல் கம்ப்ளீட்டாக கடந்து முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. ஆனால் 11:30 நியூஸு இல்லை நம்ம அஃபிஷியலாக ஐஎம்டியில் போய் பார்த்தாலும் சரி 11:30 போல் கடந்து முடிஞ்சிட்டு அப்படிங்கிறத எங்கேயும் வந்து பார்க்க முடியலை. இப்படி வந்து கடந்து முடிஞ்சிட்டு அப்படின்னு வச்சாலும் நான் 12:30 வரைக்கும் 12:45 வரைக்குமே வந்து வெயிட் பண்ணி பார்த்தேன். பட் பார்க்க முடியல, கரையை வந்து ஃபுல்லாக கடந்து முடிஞ்சிட்டு அப்படின்னு. பட் வந்து இப்போதைக்கு நியூஸ் வந்து கடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் நம்ம வச்சுக்கணும். இதனால் பல இடங்களில் பயங்கரமான மழையை வந்து கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்குங்க. இந்த புயல் இன்றைக்கி விடிஞ்சால் 1ஆம் தேதிங்க. இந்த புயல் வந்து வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக 23ஆம் தேதி உருவாகுது. அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வந்து அப்படியே நாட்கள் போக அடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி, அடுத்த வந்து 2 நாளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி, அதுக்கப்புறம் அப்படியே இலங்கை ஓரமாக வந்து அங்கே பயங்கரமான வெள்ளத்தை ஏற்படுத்தி அங்கே மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அங்கே வந்து டாட்டா காமிச்சிட்டு அப்படியே இப்படி வளைஞ்சி அடுத்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பயங்கரமாக இலங்கைக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்துனுச்சு. அப்படியே வளைஞ்சு வந்து புயலாக மாறாது அப்படின்னு சொல்கிறாங்க. புயல்லாம் வந்து வாய்ப்பு இல்லைப்பா, இது வந்து அப்படியே வலுவிழந்தே வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. இனிமேல் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து சொல்கிறாங்க இது மாதிரி இது புயலாக மாறப்போகுதுங்கிறாங்க. அதுவும் புயலாக மாறுது. புயலாக மாறினாலும் ஸ்பீடாலாம் நகரல, ரொம்ப 10 கிலோமீட்டர் வருது, அதுக்கப்புறம் 7 வருது, அப்புறம் மறுபடியும் 10 போகுதுன்னு ஸ்லோவாக வந்து இப்போ கரையை தொட்டு 7 கிலோமீட்டர் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து கரையை கடந்து முடிஞ்சிட்டு. இந்த வீடியோ பார்க்கும்போது கரையெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கடந்து முடிஞ்சிருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் பயங்கரமான மழை பெஞ்சிருந்திருக்கு. அவ்வளோ இடங்கள்ல தண்ணி தேங்கி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதை தாண்டி அவ்வளோ சென்டிமீட்டர் மழை அங்கே பெஞ்சுதா இல்லாட்டி போகிறதுக்கு வழி இல்லாமல் தேங்கி நிற்கா அப்படின்னு தெரில. அங்கே உள்ள மக்கள் வந்து அந்தளவுக்கு வேதனைப்பட்டிருப்பாங்க. அது நாளைக்கு வடிஞ்சிட்டாலும் அந்த இடம் ஒரு மாதிரியாக தானே இருக்கும். ஒரு நாள் வெயில் அடித்ததுக்கு அப்புறம் தானே அது சரியாகும். என்னமோங்க. அதை தாண்டி இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். இந்த சில மீடியாலெல்லாம் பார்க்க முடிஞ்சுது, இந்த கடற்கரை ஓரம் போய் நின்றுட்டு இந்த கொடையை பிடிச்சிட்டு இவங்க மீடியாக்காரங்க வந்து இங்கே இதான்ப்பா நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. எப்படியும் கடற்கரை ஓரம் மழை பெய்யும், காற்றடிக்கும் அப்படிங்கிறது தெரியும். அங்கே கொடையை கொண்டு போனால் இது புயல் தானே, கண்டிப்பாக காற்று ஸ்பீடாக அடிக்குது அப்படின்னா கொடையை பிச்சுக்கிட்டு தான் போகும். ஆனால் சில மீடியாவில் வந்து அவங்க அந்த பேட்டி எடுக்கிற நிருபர்கள் வந்து போகிறவங்க கொடையை பிடிச்சிட்டு போகிறாங்க. அதுக்கு ஒரு கோட்டை வந்து போட்டு போயிருந்தால் அந்த கொடை காற்றுலையும் பறக்காது, இங்கே பேட்டியும் அவங்க வந்து அழகாக வந்து சொல்லலாம். 2-3 இதில் வந்து பார்க்கும்போது கொடை வந்து பிச்சுக்கிட்டு போகுது, அதை கஷ்டப்பட்டு பிடிக்கிறாங்க. இன்னொரு இதில் பார்த்தா கொடையை வந்து அப்படியே பிச்சுக்கிட்டு இருக்கு, அதையும் அவர் விடவே இல்லை. அதை அவர் அங்கிட்டு போட்டுட்டு கூட இங்கே பேசலாம், இந்த அளவுக்கு காற்று வீசு, இங்கே இதான் நிலவரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அங்கே வந்து எப்படியும் காற்றடிக்குன்னு தெரியும், அதை அவங்க வந்து கோட்டு போட்டுட்டு போகலாம். என்னமோங்க, அதை நம்ம குறை சொல்கிறதுக்கு நம்ம ஒன்றும் இது கிடையாது. சோசியல் மீடியாவில் கூட இவர் வந்து கொடையை வந்து பிச்சுக்கிட்டு போமா, பின்னாடி வந்து ஒருத்தர் ஏதோ வந்து எடுத்துகிட்டு போவார், அதை வந்து போட்டுருந்துருப்பாங்க. என்னமோ இதெல்லாம் மீடியா பார்த்து இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டால் சந்தோஷமான ஒரு விஷயந்தான். இதுதான் இப்போதைக்கான நிலவரம். இதுதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். சரி, ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.